அண்ணா இது என்ன காளைண்ணா?
உழவு காளை தான்.
உழவு காளை. இது ம காங்கேயம் காளையா?
ஆமாம்.
ஆ. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு.
ஆறு பல்லு. அப்போ தான் நல்லா உழைக்குமா?
ஆமாம்.
நல்லா. இப்போ மழை பெஞ்சிருக்கனால
இதை தேட ஆள் வரும்.
உழவுக்காண்டி ஆ எவ்வளோ மழையிலையும் வருவாங்க அப்படி தானே?
கண்டிப்பாக வாங்க, வாங்கிறதுக்கு ஆள் வரும். இன்னைக்கு தூ மழையிலையும் வருவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் மழை ரொம்ப, அதனால் வரல இன்னும்.
ஆ வரலன்னா அதனால் காக்கை.
இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வித்துடலாம்.
ஓ சரி சரி. இது ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சொன்னேன்.
ஒரு லட்சத்தி ஐயாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
தொண்ணூறுரூவாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
ஆமாம், காலை வேணால் வாங்கிக்கலாம்.
காங்கேயம் காளை எத்தனை ஜோடி வச்சுருக்கீண்ணா?
இப்போ நாலு ஜோடி இருக்குது.
நாலு ஜோடி. இந்த உழவுக்கு எல்லாம் உழவு மாடு தான்.
உழவு மாடு.
இந்த மழைக்கு சரியாக இருக்குமா?
ஆ, மழைக்கு தோதுவான மாடுல. மழைக்கு வய வயக்காடு வச்சுருக்க பூரா இதான் வாங்கி வளம் உழணும்.
ஆ அதனால் உங்
மரம் அடிக்கிறதுக்கு எல்லாம் நல்லா தோதுவாக இருக்கும்ல.
ஆ அதனால் உங்கள் அதனால் நாலு ஜோடி ரெடியாக வச்சுருக்கிய, வந்தால் வாங்கிடலாம்.
டிராக்டர்லாம் போட்டு அடித்தா உழவு அடித்தோம்னா ரெடியாக இருக்குது. வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ சரி
மரவூர் சேர்ந்த.
சரிங்க.
ரெண்டு நாள் மழை சிரமப்பட்டு போச்சு.
மாடை பத்தி பார்க்கணும், பல்ல பிடிச்சி பார்க்கணும்.
பாரு, எல்லாத்தையும் பாரு, என்ன எதை வேணாலும் பாரு.
ஆ
இல்ல பாரு, சும்மா ஓசிக்கா வாங்க போறியா பாவா? காசு தானே கொடுக்க போறியா? வேற அரை குறைலாம் எதையும் பார்க்க வேண்டாம்ப்பா, இருக்காது. இல்ல கண்ணுக்கு தெரியுது, அரை குறை கிடையாது. அது கயிறு போட்டுருக்குப்பா. இப்போ உழவு ஓட்டி பார்த்துட்டு பேசு.
சரி உருவா கொடுத்துருவோம்.
எதையோ ஒன்று சொல்லு, ரொம்ப நட்டம் வரும்.
அவன் நம்ம வேணாம்.
ஏன்னா நான் வேற ஆளுங்க ஏதோ உங்களை உங்களை நம்பி ஏதோ அடிச்சு பிழைச்சிக்கிறாங்க. அடுத்த ஆள் உங்களுக்கு
என்ன சொல்லியா என்ன சொல்லியா பத்தி விடுங்க போட்டோம்.
எண்பத்தஞ்சு ரூபா சொல்லியாச்சு.
சரி,
ஏன்னா எண்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கணும்னு அன்னைக்கே சொல்லிட்டே வேண்டாம்.
மூவாயிரம் மூவாயிரம் வாடகை எண்பத்தெட்டாயிரம் அதாச்சும் அசலாச்சும் வாங்கி கொடுனேன்றேன்.
அவங்க என்ன சொல்றாங்க?
அவன் தம்பி சொன்னேன், நான் எண்பத்தஞ்சே சொல்லிட்டேன்.
சரி போட்டோம்
சொல்லிருங்க. நானா நான் தான் உங்ககிட்ட கைத்தை கொடுத்துட்டேனே.
அதான் நீங்க சொல்லிட்டீங்களா பின்ன என்ன அண்ணன் சொல்லுவாரு, ஆறு பண்ண சொல்லுவாரு.
போட்டோம், வித்து பார்ப்போம்.
ஏய் விலை கூடையா இன்னைக்கு காலம் அப்படி போச்சு.
அண்ணன் பேரை சொல்லி அண்ணன் பேரை சொல்லி அடிக்கட்டு.
ஆனா மாடு உருப்படியான மாடு.
குடு குடு, கையில கொடுங்க.
புரியா
பிடி, கையில பிடி, கையில பிடி.
போடா, ஆயிரம் ரூபா சேர்த்து போடா, புரியா போறேன்.
ஏ அப்பா சரி போங்க, போய் நல்லா இருக்கட்டும் போடும். நீ உழுது பார்த்துட்டு சொல்லுவ பட்டதேவா. எப்ப வந்தாலும் இந்த மாதிரி போக்காது. ஓட்ட கறி அடிக்கிடும். நிக்க நிக்க வண்டி இந்த இந்த வண்டியில கட்டுங்கண்ணே, வண்டி எடுக்கும்போது எடுத்துருவோம். அதில் கட்டிட்டு வாங்க தனித்தனியா. மாடை கை இங்கிட்ட இங்கிட்ட போட்டு கட்டிட்டு நீ போய் பூமி தேவா.
ஏன்னா எவ்வளோக்கு முடிஞ்சு?
எண்பத்தாறாயிரம்ண்ணே.
எவ்வளோக்கு வாங்கினியா?
எண்பத்தி நாலாயிரம் கொடுத்து வாங்கினது.
ஆ, வண்டி வாடகை தான் கிடச்சிருக்கா? ஆ, இந்த மழைனால தள்ளி விட பார்க்குறீங்களா?
நட்டம் தான் வரும். ஆமாம், மழை நாள தான் மேய்க்க முடியாதா?
ஆமாம்.
போட்டு விற்றுட்டு வேற மாடை வாங்குவோம்னு தான்.
ஓ சரி, மழை முடிஞ்ச பிறகு வாங்கிடுவியா?
மழை முடிஞ்ச பிறகு வாங்கிடுவோம்.
சரி சரி.
மழை முடிஞ்சாங்க நீங்க உள்ள போறீங்களோ? மழை முடிஞ்ச அப்புறம்
இன்னைக்கு மழை வெறிச்ச பிறகுயா, முடிஞ்ச பிறகு எப்படி வாங்க முடியும்?
ஆ அண்ணா, இது என்ன காளைண்ணா?
இது என்ன
காங்கேயம் காளையா?
ம மயிலம்பாடி வடக்கு கடை.
ம ஆ மயிலப்பாடி. இது வண்டி உழவு மாடா வண்டி மாடாண்ணா?
இது வண்டி மண்ணு. வண்டி உழவுக்கு ரெண்டுக்கும் ஆகும்.
வண்டி மாடு.
சம்சாரிக்காதது.
ஆ சரி சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு. இளங்காளையா?
இளங்கலை இளங்கலை.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடா அறுபது ரூபா சொல்லுதம்ண்ணே.
அறுபதாயிரம்.
ஆமாம், வியாபாரி வியாபாரி.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே கும்பாடி தளம்.
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
கணக்கு பண்ணி கொடுக்க வேண்டியதான். பத்து ஐநூறு ஆயிரம் குறைச்சாலும் ஐம்பத்தஞ்சு ரூபான்னு கொடுக்குற வேண்டியது.
ஆ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபது ரூபா சொன்னேன்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு பதினொன்று அறுபத்தாறு.
ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த காலை வேணால் வாங்கிடலாம் உங்ககிட்ட.
வாங்கிக்கலாம் வாங்கி.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லைண்ணா, நாங்கள் வியாபாரி தான். வேணாம் வேணாம்.
வியாபாரி தான். சரி. இந்த மழையில் எப்படிண்ணா கொண்டு வந்தியா?
என்னென்ன செய்ய வாங்கியாச்சு, ஆட்டுக்காரங்க பார்க்க மாட்டாங்களா?
ஆமாம். இது உழவுக்காண்டி வாங்க ஆள் வரும்னு வந்தியலா?
வாரம்னு கொண்டு வந்தோம். சம்சாரி தான் வந்துட்டு வரத்தான் செய்யணும்.
இந்த மழையிலையும் வந்திருக்கியா? ஆமாம். வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் தான் ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு இருக்கு.
அப்படியா?
ஆ
சரி சரி. இது நல்லா உழைக்குமாண்ணா?
ஆ வசக்குனா நல்லா இருக்கும்ண்ணா. ரேஸுக்கு கூட நல்லா இருக்கும். ஆ நல்லா இருக்கும்.
ரேஸுக்கும் ஓட்டலாம்.
வச பழக்கணும் பழக்கணும் பழக்கலை ஒன்றும் பழக்கலை ஒன்றுமே தான் பழக்கம்.
ரேஸுக்கும் பழக்கி தான் வச்சிருக்கிய. பழக்கலாம் ஓட்டலாம், அதுக்குள்ளே காலை அப்படி தானே அந்த அமைப்பு இருக்குது.
ஓட்டலாம் அதை கொண்டு வர காலை அமைப்பு இருக்கு.
ஆ சரி சரி.
கால் தாக்கு.
அது எப்படி அடிக்கும்? குட்டியானைக்கு கம்மியா இருக்கும், பெரிய வண்டி கூட அடிக்கும்பா. எவ்வளோ கொடுப்பிய?
அண்ணா இது என்ன காங்கேயம் காளையாண்ணா?
ஆமாண்ணே.
காங்கேயம் காளை.
வாங்க.
இது உழவு மாடா வண்டி மாடாண்ணா?
வண்டி எல்லாத்துக்கும் ஆகும்.
ரெண்டுக்கும் பழகினது.
ஆமாம்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல் பார்க்கல, சரியாக கவனிக்கல.
ஆ சரி சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி தொண்ணூத்தஞ்சு சொன்னோம்.
தொண்ணூத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
வந்தால் ஒரு அனுசரித்து வரணும்.
அனுசரித்து வாங்க.
ஆமாம்.
எத்தனை ஜோடி வச்சுருக்கீண்ணா?
இன்றைக்கில மூணு ஜோடி மாடுமே எங்கள் மாடு தான். நாலு ஜோடி மாடு.
மூணு ஜோடி வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இந்த மழைக்காண்டி கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், மழைக்காண்டி கொண்டு வந்தோம். ஒரு ஆளும் கேட்கல, சும்மா கிடக்கு.
ஆ சரி சரி. இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கேட்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சி.
ஆ ஆ ஆ ஆ இன்னைக்கு மழை எப்படி இருக்குண்ணா?
மழை இப்படி சின்ன சின்ன தூத்திக்கிட்டே தான் இருக்குது.
அப்படியா? ரெண்டு நாளாக பெஞ்சிக்கிட்டு இருக்கா?
ஆமாம், ரெண்டு நாளாக ஒரே தூத்தலாக தான் இருக்குது.
ஆமாம். அதனால விவசாயம் நடக்கணும்னு கொண்டு வந்திருக்கீல்ல?
ஆமாம், நடக்கும் கொண்டு வந்தோம். நடக்கிறதுக்கு ஒரு ஆளும் வரல வாங்குறதுக்கு.
ஆ இன்னைக்கு வா- யா வாங்குறதுக்கு ஆள் இல்லையா?
ஆமாம்,
சரி சரி. வந்தால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வந்தால் வாங்கிடலாம்.
ஆ சரி.
அப்படி போன தங்காது.
ஏய்.
அது ம காங்கேயம் காளையாண்ணா?
காங்கேய மாடு ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ, பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு, இளங்காளை.
ஆமாம்,
என்ன எத்தனை வருஷம் அடிக்கலாண்ணா அது?
அதனால பத்து வருஷம் அடிக்கலாம்.
பத்து வருஷம் அடிக்கலாம். அது வண்டி மாடா உழவு மாடாண்ணா?
வண்டி உழவு எது வேணாலும் அடிக்கலாம்.
எது வேணாலும் பழக்கி வச்சிருக்கிய.
பழக்கி பழக்கி வச்சிருக்கு.
ஆ சரி சரிண்ணா. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
எண்பது ரூபாய் அனுசரித்து கொடுத்துடலாம்ண்ணே.
ஆ சரி சரி. ஆ அனுசரிச்சின்னா எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பண்ண பண்ண
ஆ சரி சரி. அங்கே ம மணப்பாறையில் இந்த காளை விலை அதிகமாக இருக்குண்ணா.
அதிகம் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்து அங்கே வாங்கினது மணப்பாறையில்.
ஆ சரி சரி.
எழுபத்தஞ்சி மூவாயிரம் வாடகை.
ஆ
இப்போ தள்ளி நஷ்டத்துக்கு தான் கொடுக்கறதுக்கு ரெடியாகுது, ஆள் இல்லை.
ஆ மழை பெய்யறனால கொடுக்கணுன்னு பார்க்குறீங்களா?
ஆமாம்,
ஆ, விவசாயம் நடக்கும்லாண்ணா இனி?
விவசாயம் நடக்கும். இப்போ விவசாயம் டைம்னா ஒரு டிராக்டர் வச்சு உழுதுருந்தாங்களா, மாடை யார் தேடுதா?
அப்போ வண்டி மாடு. ஆ இல்லை, அதனால வ மாடு ரேட்டு கூடுமாண்ணா?
கூடலாம்
ஆ ஆனால் இன்னைக்கு ஆ அந்த நிலமை தெரிய மாட்டேங்குது எப்படி சொன்னா.
கூடலாம்னா கூட மாட்டேங்குது. இப்போ தெரிய மாட்டேங்குது, ஒரு கண்ட்ரோல் இல்லை.
அதனால் ஏதாவது ரெண்டு ரூபா கிடைச்சா கொடுத்துருவீங்களா?
ஆயிரம் கிடைச்சா தூரப்படலாம்.
ஆ சரி சரி.
இந்த வெளியே மகாராஷ்டிரா அவன் கர்நாடகாக்காரங்க அவன் அந்த காலையை நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கேட்கான்.
ஆ ஆ
ரெண்டு மாடு வாங்கினது தொண்ணூத்தஞ்சாயிரம்.
ஆ
ஆனால் சொல்லப்படாதா
சரி.
வேணா
ஆ
டேய்
சரி. உங்கள் ஃபோன் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அப்படிதான் இருக்கு. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
ம் இந்த காங்கேயம் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் ஆமாம் வாங்கிக்கலாம்.
எத்தனை ஜோடி வச்சுருக்கீங்கண்ணா?
இப்போதைக்கு நாலு ஜோடி இருக்குது, எட்டு மாடு இருக்குது.
ஆ சரி, வந்தால் வாங்கிடலாம். ஆ ஏன்னா
நான் அவனை கொண்டு வாங்கினேன்டா.
சொல்லுங்க.
மாடு வாங்குறதுக்கு எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நான் மைசூர் கர்நாடகாவிலேருந்து வந்திருக்கேன்.
கர்நாடகாவில் இருந்து. இந்த சந்தையை எதுக்கு தேர்ந்தெடுத்தீங்கண்ணா? விலை குறையா இருக்கா?
ஆ, விலை கொஞ்சம் நம்மளுக்கு குறையா இருக்கு.
அதனால அங்கேருந்து வந்தீங்களா? ஆ
இங்கேருந்து ஆறுநூறு கிலோமீட்டர் இருக்கு, அறுநூத்தி எழுபது கிலோமீட்டர் அங்கேருந்து வந்தோம்.
ஆ ஓ ஓ சரி.
இங்கே நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தி ஆகிற மாதிரி விலை இருக்கு இங்கே.
ஆ
அதான் பார்க்க வந்தோம்.
வாங்கி கொடுக்கண்டா.
விவசாயத்துக்காண்டி வாங்க வந்தீங்களா வளர்ப்புக்கு?
ஆ, விவசாயத்தில் விவசாயத்தில் அவ்வளோ
ஆ இன்னைக்கு மழையில் எப்படிண்ணா வந்தீங்க?
முதல்ல அப்படியே பைக்கில் வந்தோம். அப்படியே படுத்திருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் படுத்திருந்து வந்தோம். ஒரு நாள் ஜர்னி பண்ணோம்.
ஓ சரி சரி. மாடு வரத்து எப்படி இருக்கு?
ஆ
மாடு நிறைய வந்திருக்கா?
ஆ நிறைய வந்திருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ சரி சரி. எத்தனை ஜோடி வாங்கியிருக்கீங்கண்ணா?
இன்னும் வாங்கணும், கொஞ்சம் விலை நினச்சிட்டே இருக்கோம்.
ஆ பார்த்துக்கிட்டு இருக்கியா?
ஆ, பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன அமையலை?
ஆமாம், இல்லை இன்னும் ஆமாம்
விலை கூட இருக்கா குறைய இருக்கா?
அளவுக்கு இருக்கு, வாங்கலாம்.
இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காண்ணா?
ஆ
இருக்குண்ணா, பார்க்கலாம். ஆனால் அன்னைக்கு வரத்து ரொம்ப கம்மி மழைனால.
ஆமாம் ஆமாம், பயங்கர மழை இந்த ஒரு வாரம், பயங்கர மழை.
ஆமாம் ஆமாம். நீங்கள் விவசாயத்தில் அவ்வளோ விருப்பமா உங்களுக்கு?
ஆமாம், விவசாயம் ப பக்கா பண்ணுவாங்க மக்கள்.
ஓ சரி.
சோளம், ராகி.
சரி, இந்த ஜோடி எவ்வளவு கட்டுவீங்க?
நான் எல்லாம் போனேன்.
சரி.
எவ்வளவு லாபம் திரும்பி பிடிச்சிருவோங்க.
चार पर
அது அறுபதாயிரத்துக்கு அந்த மாடு எவ்வளவு வச்சுக்கிடுவான். உங்கள்கிட்ட அங்க இருந்து அறுபதாயிரம் கொடுத்து வாங்குவிய. அங்க இருந்தா இப்போ ஒத்தைய வந்துட்டு நான் தான் கொடுத்தேன் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம்னு ரெண்டை.
அதே வேலை நாற்பத்தி அஞ்சாயிரம் பத்து விடுங்க போகலாம் இந்த மழையில.
நாங்கள் இல்லைன்னா ஒன்று பத்து வச்சுக்கோங்க.
ஒன் பத்து கேட்க சொல்றேன். இது மாதிரி ஃபோன் கரா தக்கா ஜோடிதார் கரி
இப்போ உங்களுக்கு ரெண்டு வேணுமா ஒன்று வேணுமா?
யோ இன்னும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் ஒன்று.
உனக்கு எதுடா வேணும்?
அதான் எங்க அண்ணன் பிரியாணி
எந்த மாட்டா வேணும்? இந்த மயில மாட்டை ஒத்தையா இருக்க ஒன்று போயிடலாம். வாங்க வீடு வா.
அப்படி வான்னு இல்லை, இங்கே வா, இங்கே உங்க இங்கே வச்சு நான் காலையில இருந்து அதுதான் பார்த்துட்டு சொல்லியாச்சுல, பத்து விடுங்க போகலாம்.
சரி பார்த்தாச்சு. சரி இந்த இதை பார்த்து சொல்லுங்க.
ஏன்
ஆயிரம் ரூபா லாபம் பார்ப்போம்.
ஏன் எனக்கு நீங்க பிடிச்சிருக்கீங்களே, எனக்கு எல்லாரும் எனக்கு தான் வருவாங்க.
ஆமாம்,
உங்களை மாதிரி ஆள் தான். மாடுல வந்து எதுவுமே நஷ்டத்துக்கு நான் வாங்குறது, அப்புறம் நஷ்டப்படாம உங்களுக்கு அந்த மாதிரி நான் கேட்பேன்.
பல்லு இப்போ தான் சேருது.
இது தெரியுது. அதனால நான் காலையே அவங்கக்கிட்டே வாங்கியிருப்போம். நான் சொன்னேன் அண்ணாச்சிக்கிட்டே போனால் மாடை நாம வாங்கிக்கலாம், இதில் தான் ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடு, இல்லைன்னா காலையில அது போயிடும்.
எவ்வளோ சொன்னாங்க அவன்கிட்ட விலை?
அவங்க வேலை நான் கேட்கல. அந்த இன்னொரு ஆள் கேட்டுட்டு இருந்தாங்க, ஏதோ முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கு பணம் இல்லை இப்போ இல்லை, சரி அப்புறம் வரேன்னு சொல்லியிருந்தால மாடு இங்கே கொண்டு வந்துருந்தேன். சரி நான் சாப்பிட்டுட்டு வரேன்னு தான் போனது. அப்புறம் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கலாம், நீங்க வாங்கி சேர்த்துட்டீங்க.
ஏதாவது சொல்லுங்கடா, பிடிச்சிட்டு போங்கடா.
சாப்பிட்டு
ஏதாவது ஒன்று சொல்லுங்கடா, ஏதாவது ஒன்று சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லுங்கடா. நானும் விற்கிறதுக்கு தான்டா நினைக்கிறேன். எனக்கு ஒன்று மாடு விற்காம தான் கிடக்கு, வித்துட்டு போகணுன்னு தான் பார்க்க.
நேற்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் கேட்டேன்.
அது உங்களுக்கு கூட வேணாம். அதுக்கு இது நல்ல மாடு இல்லையா? அது எப்படி நல்ல மாடு? அப்ப அது வேணாம்.
நாற்பத்தி அஞ்சு தான், அதுக்கு மேல ஒரு ரூபாய்
நாற்பத்தஞ்சு போகக்கூடாடா. வா, மாடு ஓட்டு, மாடு ஓட்டு.
ஆ அப்படியே
ஏ அனில்குமாரே,
அனில் குமார் அது இல்ல இல்ல அது இல்ல, வெட்டி பேசி பேசக்கூடாது.
நீ சொல்லியா தேவைப்படுடா
வெட்டி பே இருந்தா செஞ்சுக்கணும்.
இருக்கும்ல. காசு எப்படா வரும்? நம்ம தேடினா தான்டா காசு வரும்.
இல்ல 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 அது நான் திற போடுவேன், சுவிட்ச் ஆஃப் பண்றது இப்போ போடுறேன்னு சொல்றது எனக்கு அவசியம் இல்லை.
ஏய் காசு
என்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு போறேன், அவ்வளவு. நாற்பத்தஞ்சு நாற்பது இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சுட்டு செல்லுல போடு அப்புறம் போடு.
எப்படிடா? நீ கையில விடுறா, நீ கையில விடுறா.
ஆயிரம் ரூபா மட்டும் சேர்த்து கொடு.
ஆயிரம் ரூபாய் சேர்த்தாடா. டேய் விற்கிறதுக்கு நினைக்க
ஏய்
அவன் அவன் ஒப்பிக்க மாட்டான், அவன் ஒப்பிக்க மாட்டான்.
எதுவும் ஒப்பிக்க மாட்டான்.
இது ஆயிரம் ரூபா ஒரு மட்டும் அலைஞ்சா சரியா போச்சுடா.
ஆயிரம் ரூபா என்னடா, பத்து கருவாளி தான்டா.
நீ கையில விடுப்பா.
புரியா?
ஏ ஒரு ட்ரிப் நீ பைக்ல வந்தா சரியா போச்சுருவா.
நேத்து
ஆ நீ நம்ம ஊர்ல வந்தா பிடிக்க
தர்பே மாதிரி வாத்து முடிஞ்ச பச்சி தராவளவு தாண்டு.
ஆயிரம் ரூபாய் பறிச்சா தாங்கடா, போங்கடா. விடுடா,
காவல்ல எனக்கு
போடா
ஆயிரம் ரூபாய் சேர்த்து போட்டு போட்டு
போடுறா போடுறா, எழுபத்தாறாயிரம் தாண்டா, போங்கடா. அப்படியா? ஆ, அந்த மாட்டை கத்தி அவுக்கணுமே.
அண்ணா ஒரு காலை வாங்கியிருக்கீங்களா?
ஆ, ஒத்த காலை வாங்கியிருக்கோம்.
ஜோடி அங்கே வச்சிருக்கீங்களா? மைசூரில் இருக்குது.
ஆ, இருக்கு, ஜோடி அங்கே இருக்கு.
அது எவ்வளோ முடிஞ்சுதுண்ணா?
இது நாற்பத்தி ஏழு காய்ச்சி.
நாற்பத்தி ஏழாயிரம் வந்து வாங்கின லாபமா?
நாற்பத்தி ஒன்பதாச்சு இப்போ கணக்குக்கு வண்டி வாடகைலாம் சேர்த்தா ஐம்பதாயிரம் ஆயிரம் நம்ம ஊருக்கு
நாற்பத்தி ஒன்பதாயிரச்சு வண்டி வாடகை.
ஆ,
போகணும்னு சொல்லு.
ஊருக்கு போகிற வரைக்கும் ஐம்பதாயிரம்
ஐம்பதாயிரம் ஆயிரம் வந்தது லாபமா உங்களுக்கு?
லாபம் தான்.
ஆ சரி.
அங்கிட்டுலாம் இப்படி மாடு வாங்க முடியாது, விலை கூட அங்கிட்டுலாம்.
ஆ ஆ
நம்ம சந்தை தான் விலை கம்மியானாச்சு, அதான் இங்க வந்து வாங்குறாங்க.
மைசூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க.
ஆ வந்திருக்காங்க.
ஒரு காலை தான் வாங்கியிருக்காங்களா?
ஆமா,
ஆ சரி சரி. இன்னைக்கு அப்படியா?
அவங்க ஒவ்வொரு காளையா தான் வாங்குவாங்க,
அப்புறம் ஜோடி சேர்த்து திருப்பி ஓ சரி.
சேர்த்து ஆ விற்பாங்க, வளர்த்து வித்துருவாங்க.
ஆ
ஏ ஜானா, இங்கிட்டு திரும்பி பேசு. நீ பேசப்பா.
அதுல ஐயாயிரம் பாக்கி சாமிக்கு ரூபா கட்டணும்ல. வாய்
அண்ணா இது நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
ஆ எத்தனை ஈத்துண்ணா?
ஏய் பாயோ
இது மூணாவது நீத்து மாடு.
மூணாவது ஈத்து. இது குட்டை இனமா?
குட்டையனும் குட்டை குட்டை
ஆ குட்டை இனம் அப்படி தானே? இது எவ்வளோண்ணா சொல்றியா?
பதினாறு ரூபா விலை சொல்லுதேன்.
பதினாறாயிரம்.
ஆமாம், ரொம்ப கம்மியாக தான் சொல்ல.
ரொம்ப கம்மியாக சொல்றியா?
பால் ஒன்று ஒன்றா யாருனாலும் பிச்சலாம்.
ஆ
எல்லாம் பத்து ரூபாய்க்கு அங்கனக்குள்ள தான் கேட்காங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ பத்த வெட்டுக்கு கேட்காங்களா?
பத்தாயிரம் ரூபாய்க்கு. என்னக்குனாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே யாரும் கேட்க மாட்டாங்க. வெட்டுக்காரங்களும் அதுதான் கேட்காங்க, பால்காரங்களும் அதுதான் கேட்காங்க.
ஆ நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் சாத்தூர்.
சாத்தூர்.
ஆ,
இந்த குட்டை மாடு பால்லாம் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒன்றரை ஒன்றரை ஒரு மூணு லிட்டரு அவ்வளோதான் இருக்கும்.
நாட்டு மாட்டுக்கு அவ்வளோதான் இருக்கும் அப்படி தானே?
இது
ஆ நீங்கள் வியாபாரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
வியாபாரி. எண்பத்தி நாலு முப்பத்தெட்டு சைபர் அஞ்சு நாற்பத்தெட்டு சைபர் எட்டு.
ஆ இந்த குட்டை மாடு வேணா நாட்டு மாடு உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாண்டா கால் பண்ணுங்க.
ஆ சரி. வேறு மாடு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு மாடு எல்லாம் இப்போ தான் கொடுத்தோம். வந்ததே நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம்.
ஆ மழை நாளையா?
ரொம்ப மழைனால
மழையில் வியாபாரம் இருக்குன்னு நம்பி வந்தீங்களா?
ரொம்ப ரொம்ப டல்லு. அப்புறம் இப்படி இன்னைக்கு ஒருலாம் ஒரு இருபதாயிரம் நட்டமாகும்.
ஆ இருபதாயிரம் ரூபா இந்த மழைக்கு போக்கா? சரி சரி.
எல்லாம் ஒரு நேரம் என்ன ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும்.
ஆ ஆ சரி
ஒரு மாதம் கழிச்சு தான் வியாபாரமே.
சரி. சாதுவான மாடா?
அது ரொம்ப சாதுவான மாடு. யாருனாலும் உட்காந்து பீச்சலாம்.
ஆ
சின்ன பிள்ளையெல்லாம் அந்த காலுக்குள்ளே விளையாடலாம். அந்த மாதிரி சாதுவான மாடு. சும்மா வேணா ஆளுகளை இப்படி இப்படின்னு சிலுப்போம்.
ம்.
மற்றபடி மாடு ரொம்ப சாது. விலையை பாருங்க, இன்னைக்கு சந்தை ரொம்ப மோசமாக கிடக்குது. பதினாறாயிரம் தான் சொல்லி இருக்குது, அது கூட கேட்க மாட்டுறாங்க. என்ன செய்ய?
என்ன கண்டுண்ணா?
இது பொட்டக்கண்ணு, இது வளர்ப்பு கண்டு தான்.
ஆ, வளர்ப்பு கண்டு.
ஆமாம், வளர்ப்பு கண்டு தான்.
ஆ, எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஏழாயிரம் சொன்னோம்.
ஏழாயிரமா?
ஆமாம்,
அவ்வளோதான் சொல்கிறீங்களா?
ஏழாயிரம் தான் சொன்னோம். நீங்கள் வேற அதையே கேட்க மாட்டுறாங்க.
ஆ
எவ்வளோ நாலாயிரத்துக்கு கூட கேட்க மாட்டுறாங்க.
ஆ ஆ.
ரொம்ப மோசம் இன்னைக்கு. இந்த மழையில நாங்கள் என்ன பாடுபட்டு வந்திருக்கோம், செஞ்சுருக்கோம். ஒன்று எங்களுக்கு ரொம்ப மன வருத்தம் இன்னைக்கு, ரொம்ப கஷ்டம்.
இது நீங்கள் வியாபாரி, சாத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க, சிவகாசிலேருந்து வந்திருக்கீங்க.
நாங்கள் வியாபாரி, நாங்கள் சிவகாசி, சிவகாசி வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு.
ம் ஆ, இந்த கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டு மாடு, நாட்டு மாடு, நாட்டுக்கண்டு என்ன வேணாலும் எங்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆ,
பசு மாடு எல்லாமே இருக்கு.
எங்கேருந்து? சிவகாசியிலேருந்து வந்தீங்க.
சிவகாசி, சிவகாசி அங்கே வந்து போன அடிச்சீங்கன்னா என்ன வேணாலும் வாங்கிக்கலாம்.
சிவகாசி அங்கே வந்தால் வாங்கிடலாம். ஆ சரி. அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்கும்?
பால் நாலு நாலு லிட்டர் இருக்குண்ணே.
ஆ, எட்டு லிட்ரு.
நாலு நாலு லிட்டர் இருக்கும். எட்டு லிட்டர் இருக்கு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையீத்து மாடு ஃபஸ்ட் ஈத்து.
தலையிச்சு மாடு. சரி சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நாங்கள் முப்பது ரூபா சொன்னோண்ணே.
முப்பதாயிரம். நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கூடல்.
முக்கூடல். எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
நாங்கள் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு தான் கொடுப்போம்.
ஏ இருபத்தி ஏழாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. இப்போ ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ம்.
தொண்ணூறு நாற்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது ஜீரோ ஏழு. எப்போ வந்தாலும் மாடு வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம்.
வேறு என்னெல்லாம் இருக்குண்ணா?
நம்மகிட்ட எப்போதுமே பால் மாடு கிடக்கும். பத்து மாடு எப்போவுமே கிடக்கும் வீட்டில்.
ஆ, முக்கூடல் வந்தால் வாங்கிடலாம். ஆ சரி.
கொடுக்கலாம், பத்து ரூபாய் கொடுங்க, அட்வான்ஸ் தானே. எல்லாம் ஆயிரமா கொடுங்க, ஐநூறுரூவா கொடுக்காங்க, ரெண்டு தாளா கொடுங்க.
சொல்லுங்கண்ணே, பார்த்து நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க சொல்லுங்கண்ணே.
கேட்டு கொடுக்கல அவங்ககிட்ட.
அண்ணே நாங்க ரொம்ப தூரம் போகணுண்ணே, பார்த்து கொடுங்கண்ணே.
ஏ கொண்டு போற நல்ல பொருள் தானே கொண்டு போறியா? ரொம்ப தூரம் போட்டோம், பொருள் நல்ல பொருள் தானே கொண்டு போய் எங்க இருங்க.
வாடகை இருக்கு, செலவு இருக்குல்ல.
இந்த ரெண்டு பல்லு கிடாரில் கொண்டு போற கிடைச்சது, மத்தியத்துக்கு வச்சுக்கலாம்.
சொல்லுங்கண்ணே, எவ்வளவு கொடுக்கலாம்? நீங்க சொல்லுங்கண்ணே, எவ்வளவு கொடுக்கலாம்?
ஏ பார்த்து குடியா வளர்ப்புக்கு
ஆமாண்ணே, வளர்க்கதே நாங்க இன்னும் வியாபாரம் இல்ல, வீட்டுக்குதே, வீட்டு வளர்ப்புக்குதே.
போட்டோம். ஏ வளர்ப்பு குடியா போட்டோம். ஆ கிடையாது, ரெண்டு பேரும் கிடையாது, நல்லா கறக்கும்.
ஆ
பார்த்து செஞ்சு இப்போ விட்டு போட்டோம்.
கண்டு இல்ல, கண்டு இல்லையில.
கண்ணு கண்ணு.
எங்க ஒரு மூணு வேலையில போனோம்னா இழுத்துரும் இழுத்துரும்.
அவர் நல்லா எடுத்து போடுங்க.
ஏன்னா இது பால் எவ்வளோ இருக்கும்?
மாட்டுக்கார அவரு, நாங்க வேங்கதான்.
நீ போங்க.
ஏன்னா பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு மூணு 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 ஆறு லிட்டர் இருக்கும்.
ஆறு லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது நாலாயிரத்தி
நாலாயிரத்தி. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு
முப்பத்தி ரெண்டாயிரம். நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சங்கரன்கோயிலேருந்து.
சங்கரன்கோயில். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தொம்போது பதிமூணு எண்பத்தெட்டு.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கி இல்லை.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
போதும் போதும், எந்தி
கையை வேண்டாமா?
மாட்டு மேலே.
அடி கம்மி, பால் ஒரு பால் வரணும்னா சொன்னேன். அடி கம்மி, பால் வரணும்னா சொன்னேன். நான் ஒண்ணுமே கேட்கல, விலையை அதெல்லாம் நம்மளும் வேண்டாம் கொடுப்போம். அதுக்காண்டி கட்ட முடியும். ஒரு நாள் தொந்தாயிரம் படி ஒரு காம்பு அடி கிடக்கு மாதிரி எவ்வளவு?